ஏ ஆகாயம் அண்ணாந்து பார்த்து போகுது, பூலோகம் தோல் மேல தூக்கி ஆடுது. தாய் மண்ணை காப்பாத்தும் தங்க யாருங்க? ttv அண்ணன் தான் வேற யாருங்க?
நமது வெற்றி வேட்பாளராக, பிரதம வேட்பாளராக இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இப்ப திமுக கூட்டணிக்கு யாருங்க பிரதம வேட்பாளர்னு தயவு செய்து அவங்க வேட்பாளரோ அந்த தலைவர்களோ ஓட்டு கேட்க வந்தா நீங்க கேட்கணும். இப்ப இங்க ராமநாதபுரத்தில் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கம்பீரமாக பலாப்பழம் சின்னத்திலே, சுயேட்சை சின்னத்திலே போட்டியிட்டாலும் அவருக்கு நீங்கள் அளிக்க போகிற வெற்றி இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்களை வெற்றி பெற செய்வது. நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்களை பிரதமர் அவரிடம் உரிமையோடு கேட்டு பெறக்கூடிய இடத்திலே இருப்பவர் சகோதரர் ஓபிஎஸ் அவர்கள்.
எங்கேயோ எப்போதும் வெற்றி கொடி நம்ம கொடி, தடையெல்லாம் அண்ணன் கிட்ட தவிடு பொடி. ஏ ஆகாயம் அண்ணாந்து பார்த்து போகுது, பூலோகம் தோல் மேல தூக்கி ஆடுது. தாய் மண்ணை காப்பாத்தும் தங்க யாருங்க? ttv அண்ணன் தான் வேற யாருங்க?
வாய்ச்சவடால் பழனிசாமி சேலத்துல நிக்க வேண்டியதான தைரியம் தான். இங்க விட்டுட்டு தேனியில வந்து உத்தார் காமிக்கிறாரு. இன்னைக்கு முதலமைச்சர் வந்து பேசிட்டு இருக்காரு, அவர் மேல கேஸ் இருக்கு, கேஸ் இருக்குன்னு தெரியாதா? நான் 99 எம்பி கேண்டிடேட்டா வந்த பேர் என் மேல கேஸ் இருந்துச்சு. அப்பயே அந்த மக்கள் ஓட்டு போட்டு என்ன ஜெயிக்க வச்சவங்க தானே. ஆர்கே நகர்ல என்ன போய் என் மேல கேஸ் இருந்துச்சு. சும்மா புருடா விடுறாங்க. பிஜேபி கேஸுக்காக பயந்துட்டு போயிருக்கேன்னு. பிஜேபி அப்படி பேசிட்டு இப்படி போறேன்னு சொல்றாங்களே, இவங்க திமுகவை 76ல எமர்ஜென்சில முட்டிக்கு முட்டி எல்லாரையும் தட்டி உள்ளார போட்டான். திரும்பி வந்து நேருவின் மரக்கடை வருக, நிலையான ஆட்சி தருகன்னு போனாங்களா இல்லையா? இவங்க அடிச்சா பல்ட்டி கிடையாது. நம்ம எல்லாம் பண்ணா நம்ம டேரக்டா இருந்தோம், டேரக்டா சேர்றோம். நம்ம ஒண்ணும் மறைமுகமா யாரோடைய கூட்டணி வைக்கிறது இல்லையா? பழனிசாமி ஸ்டாலின் வச்சிருக்க மாதிரி. அதனாலதான் சொல்றேன், இந்த முறை இங்கே பலாப்பழத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தால்தான் நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்கள்லாம் கிடைக்கும். வேற யாருக்கும் ஓட்டு போட்டு தயவு செய்து ஓட்டுகளை வீணடிக்க வேணாம். ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் ஓபிஎஸ் நானும்.
எங்கேயோ எப்போதும் வெற்றி கொடி நம்ம கொடி, தடையெல்லாம் அண்ணன் கிட்ட தவிடு பொடி. ஏ ஆகாயம் அண்ணாந்து பார்த்து போகுது, பூலோகம் தோல் மேல தூக்கி ஆடுது. தாய் மண்ணை காப்பாத்தும் தங்க யாருங்க? ttv அண்ணன் தான் வேற யாருங்க?